நடிகர் ஜெயம் ரவி அவரது மனைவி ஆர்த்தியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து செய்ய போவதாக சமீபத்தில் அறிவித்தார். பிரதர் படம் விரைவில் வெளியாக உள்ள நிலையில் ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர் விவாகரத்து சர்ச்சை பாரிய அளவில் வெடித்துக் கொண்டிருக்கின்றது. மாறாக ஜெயம் ரவி சென்ற கோவா பயணம் குறித்து ஏகப்பட்ட சலசலப்புகள் வெளியாகி வருகின்றன. அதைத் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் அதை பற்றி வந்து கொண்டிருக்கின்றது. விவாகரத்துக்கு காரணம் ஒரு பாடகி என ஒரு தகவல் பரவிய நிலையில் அது உண்மை இல்லை என ஜெயம் ரவி தெரிவித்திருந்தார். மேலும் மனைவி ஆர்த்திக்கு ஏற்கனவே விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி இருந்த நிலையில் அது அவருக்கு நன்றாகவே தெரியும், எதுவுமே தெரியாது என ஆர்த்தி சொல்லுவது பொய் எனவும் ஜெயம் ரவி குற்றம் சாட்டியுள்ளார். தற்போது ஜெயம் ரவி சென்னை அடையூரில் துணை ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கின்றார். சென்னை ECR ரோட்டில் இருக்கும் ஆர்த்தியின் வீட்டிலிருந்து தான் வெளியே வந்துவிட்ட நிலையில் தன்னுடைய உடைமைகளை மீட்டு தரும்படி அவர் கேட்டிருக்கின்றார்.